அனைவருக்கும் வணக்கம். உங்கள் KRISHOBA ACADEMY-லேருந்து வினிதா. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிலபஸில் ஃபஸ்ட்டு டாபிக் இந்திய அரசியலமைப்பு, அதில் தான் எல்லாமே பார்த்துட்டு வரோம். அதில் இந்திய அரசியலமைப்பின் மூல ஆதாரங்கள், இந்திய அரசியலமைப்பு டாபிக்லேயே சப் டாபிக் இந்திய அரசியலமைப்பின் மூல ஆதாரங்களை பற்றி பார்க்க போகிறோம். இது நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து புக்கில், டுவெல்த் பாலிட்டி புக்கில் லெசன் ஒன்ல இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற லெசனில் ஒன் பாயிண்ட் டூ ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ரொம்ப ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான ஒரு டாபிக்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இது என்னென்னா மூல ஆதாரங்கள் அப்படின்னு என்னென்னா, நம்ம இப்போ அடிப்படை உரிமைகள் நம்மக்கிட்ட இருக்குன்னு சொல்கிறோம், அடிப்படை கடமைகள் நம்மக்கிட்ட இருக்குன்னு சொல்கிறோம், கூட்டாட்சி இருக்குன்னு சொல்கிறோம். அப்போ இந்த நம்ம பார்த்திங்கன்னா அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து எல்லாத்தையுமே பரிசீலனை பண்ணி தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நமக்கான அரசமைப்பை உருவாக்கியிருக்கோம். அப்போ அந்தந்த கூறுகள் ஒரு ஒரு சில விஷயங்களை நம்ம இன்னொரு நாட்டிலிருந்து எடுத்திருப்போம் நம்ம சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா. இப்போ அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து ஒரு ஒரு நாட்டில இருந்து எடுத்திருப்போம். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆளுநரை நான் அப்பாயின்மெண்ட் பண்ணுறோம். அப்போ அது எதுலேருந்து எடுக்கு, எந்த நாட்டிலேருந்து அது எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி பாராளுமன்றத்துக்கு சில நடைமுறைகள்லாம் இருக்கும். அப்போ அந்த பாராளுமன்ற நடைமுறைகள் எந்த நாட்டிலேருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயம். நீதித்துறை இருக்குது, நீதித்துறை எங்கேருந்து எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி முக்கியமானது இருக்குது. அது கண்டிப்பாக நம்ம படிச்சாகணும். இதுலேருந்து கொஷின் முன்னாடிலாம் கேட்டுகிட்டே இருந்தாங்க, இப்போ கொஞ்சம் கேட்குறதில்ல. ஆனால் இருந்தாலும் இதை உங்களுக்கு மேட்ச்சில் கேட்கலாம், இல்லை ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்து கேட்கலாம். ஓகேங்களா? இது நம்ம ஒவ்வொரு டாபிக் பார்க்கும் பொழுதும் அந்த திருப்பி நம்ம ரிவைஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது தனியாக படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு எப்படி சொல்லலாம்னா ஈஸியாக மைண்டில் வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? பார்த்துடலாங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம பார்த்தோம்ல, நம்ம இந்திய அரசியலமைப்புக்கு இந்திய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய கூறுகள்லாம் நாம் பல நாடுகள்லேருந்து எடுத்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சிலிருந்து எடுத்தோம், அதனால தான் இது பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா. அப்போ இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சிலிருந்து நம்ம என்னென்னலாம் எடுத்தோம், என்னென்ன கூறுகள்லாம் நம்ம அரசியலமைப்புக்காக எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டாட்சி விதிகள். நம்மளோடது ஒரு கூட்டாட்சின்னு பார்த்தோம் இல்லைங்களா. அப்போ அதுக்கான விதிகள்லாம் இருக்கும்ல, அப்போ அதை நம்ம எங்கேருந்து தான் எடுத்தோம், இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சிலிருந்து தான் எடுத்தோம். அடுத்தது ஆளுநர் அப்படிங்கிற ஒரு பதவி இருக்குது, அதை எங்கேருந்து தான் எடுத்தோம், இந்த சட்டத்துல இருந்து தான் எடுத்தோம். அப்புறம் நீதித்துறை, பொது தேர்வாணையங்கள், இது ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம பார்த்தோம்ல, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ஆக்ட் படி தான் உங்களுக்கு பொது தேர்வாணையங்கள்லாம் அமைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? கூட்டாட்சி பொது தேர்வாணையம் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பிரித்து ஒருங்கிணைந்த பொது தேர்வாணையம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சாங்கன்னு சொல்லி பார்த்தோமா. அப்போ அந்த பொது தேர்வாணையங்கள், பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்ஸ் அப்படிங்கிறதுவே வந்து நம்ம எதிலிருந்து எடுத்தோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு சட்டத்திலிருந்து தான். இது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது நெருக்கடி கால விதிகள். இப்போ எமர்ஜென்சி, நெருக்கடி அவசர நிலையை அறிவிப்பாங்க, அவசர கால விதிகள்னு கூட கொடுக்கலாம்.
நெருக்கு நெருக்கடி கால விதிகள்னு கூட கொடுக்கலாம், எப்படி வேணாலும் கொடுக்கலாம். அப்போ ஒரு சில காலகட்டத்தில் அவசர நிலை அறிவிப்பாங்கன்னு பார்த்தோம்ல, அதுக்கான ப்ரொசீஜர்லாம் இருக்கும்ல, அதை நம்ம எதிலிருந்து தான் எடுத்தோம்? இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. அடுத்தது நிர்வாக விவரங்கள். இதில் எல்லாமே முக்கியம்தான். நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்க வேண்டியது இது ரெண்டும். ஃபஸ்ட்டு படிக்கும் பொழுதே மெமரி பண்ண வேண்டியது இது ரெண்டும். அப்புறம் இதெல்லாம் போக போக நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஒரே டைமில் எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்க, ஒரு விஷயத்தில் முக்கியமானதை மட்டும் அதிலிருந்து எடுத்து பார்த்துக்கலாம். அப்புறம் நீங்கள் அடிப்படை உரிமைகள் அதெல்லாம் ஒரு ஒரு டாப்பிக்காக பார்க்கும்பொழுது திருப்பி அதை பற்றி நம்ம படிப்போம்ல, ரிவிஷன் பண்ண பண்ண தான் ஞாபகம் வருங்க. சில பேர் கேட்டிருந்தீங்க, எனக்கு வருடங்கள்லாம் கன்ஃபியூஸ் ஆகுது, எல்லாமே படிச்சிட முடியுமா அப்படின்னு சொல்லி கூட ஒரு சிலர் கேட்டீங்க. கண்டிப்பாக படிக்க முடியுங்க. ஃபஸ்ட் எடுத்தோன்னா அது மைண்டில் நிற்காது தான், அது யாராக இருந்தாலுமே. போக போக நீங்கள் ரிவைஸ் பண்ண பண்ண, நம்ம இந்த அரசியலமைப்பு நிர்ணய சபை உருவாக்கமே பார்த்தோம், அதில் வருடங்கள்லாம் இருந்தது தான். ஃபஸ்ட்டு படிக்கும்பொழுது அப்படி தான் இருக்கும். நீங்கள் அதெல்லாம் ஐஎன்எம்ல படிப்பீங்க, அந்த வருடங்களெல்லாம் ஐஎன்எம்ல படிப்பீங்க. அப்புறம் திரும்ப திரும்ப கரண்ட் அஃபேர்ஸில் அதை பார்ப்பீங்க. அப்படின்னு திரும்ப திரும்ப ஒரு அப்புறம் டெஸ்ட்டில் கொஷின் பார்ப்பீங்க, அப்புறம் நீங்கள் ரிவைஸ் பண்ணும்போது கொஷின் பார்ப்பீங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் அதெல்லாம் பார்ப்பீங்க. அதெல்லாம் திரும்ப திரும்ப பார்க்கும்பொழுது உங்களுக்கு அதெல்லாம் நல்லா மைண்டில் ஸ்டோர் ஆயிரும். ஃபஸ்ட்டு அப்படி தான் இருக்கும். மறக்குதுன்னு சொல்லி வருத்தப்பட வேண்டாம். உங்களால் எவ்வளோ ஞாபகம் வச்சுக்க முடியும் அதில் அதை மட்டும் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம ரிவைஸ் பண்ணும்பொழுது அது எல்லாத்தையுமே நம்ம இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரே டைமில் எல்லாத்தையுமே மைண்டில் போட்டு வச்சுக்கணும்னு நினைக்க வேண்டாம். அது இருக்காது நம்ம மைண்டில். எவ்வளோ உங்களால் மைண்டில் ஏறுது படிக்கும் பொழுது அதை மட்டும் இப்போதைக்கு படிங்க. ரிவைஸ் பண்ண பண்ண மறக்கிறதெல்லாம் நம்ம ரிவைஸ் பண்ணிக்கலாம், கஷ்டமாக இருக்கிறதெல்லாம் ரிவைஸ் பண்ணும்பொழுது பார்த்துக்கலாம். ஆனால் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு படிக்கும் பொழுது. ஓகேங்களா? அடுத்தது இந்த இந்த விஷயங்கள் ரொம்ப இந்திய அரசு சட்டம்லேருந்து என்னென்ன எடுத்தோம். இப்போ நான் சொல்லும் பொழுதே ரெண்டு மூணு விஷயங்கள் உங்கள் மைண்டில் பதிவாயிரும். கேட்கும் பொழுதே ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் பதிவாயிரும். அப்புறம் படிக்கும்பொழுது ஒரு சில விஷயங்கள் ப பதிவாகும். அப்புறம் டெஸ்ட் எழுதும்போது ஒரு சில விஷயங்கள் பதிவாகும். அப்புறம் ரிவிஷன் பண்ணும்பொழுது ஒரு சில விஷயங்கள் பதிவாகும். எக்ஸாமுக்கு போனதுக்கப்புறம் தான் சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதுங்கிறதே தெரியும். இது எல்லாமே ஒரு ஒரு ப்ரொசி இதாக தான் போகும். ஒரே இடத்துல நூறு பர்சன்டேஜ் கவர் பண்ண முடியாது. அங்கங்கே ஒரு ஒரு பர்சன்டேஜ், அஞ்சு பர்சன்ட், பத்து பர்சன்டேஜ்னு வந்து ரிவைஸ் பண்ணுறது மூலமாக ஒரு இருபது பர்சன்டேஜ் கவர் பண்ணலாம். டெஸ்ட் போடுறது மூலம் ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் கவர் பண்ணலாம். அப்படி தான் போயிட்டுருக்கும். ஓகேங்களா? அதனால் ஃபஸ்ட்டு படிக்கும்பொழுது பயப்பட தேவை கிடையாது. ஓகேங்களா? அடுத்தது நம்ம இந்த பிரிட்டனுடைய பிரிட்டன் அரசமைப்புலேருந்து சிலதெல்லாம் எடுத்தோம். இது ரொம்ப முக்கியம். பிரிட்டன் அமெரிக்கா ரெண்டையும் நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கணும். இங்கிலாந்து அரச அரசியலமைப்பு, பிரிட்டனுடைய அரசியலமைப்பு நம்ம என்ன சொல்லுவோம்னா வெஸ்ட்மின்ஸ்டர் அரசமைப்பு அப்படின்னு சொல்லுவோம். நம்மளோட நாடாளுமன்ற முறை, நம்ம நாடாளுமன்ற முறை எங்கிருந்து எடுத்தோம் தெரியுங்களா? பிரிட்டன்ல இருந்து தான் எடுத்தோம். அப்போ நம்ம வெஸ்ட்மின்ஸ்டர் முறைன்னு நம்ம சொல்லுவோம். நம்மளுடைய நாடாளுமன்ற முறையை வெஸ்ட்மின்ஸ்டர் நாடாளுமன்ற முறை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ பிரிட்டன் கிட்ட இருந்து நம்ம எடுத்ததுனால அப்படி சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ பிரிட்டனுடைய அரசியலமைப்பு வெஸ்ட்மின்ஸ்டர் அரசமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? சரி, அப்போ இந்த நாடாளுமன்ற அரசு, நம்ம நம்மளுடையது நாடாளுமன்ற நாடாளுமன்ற அரசு அப்படின்னு சொல்லி பார்த்தோமா? அப்போ அந்த கான்செப்ட் எங்கேருந்து தான் எடுத்தோம்? பிரிட்டன்ல இருந்து எடுத்தோம். அந்த வெஸ்ட்மின்ஸ்டருங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாவே அந்த பிளேஸ்ல இருக்கும் அந்த பாராளுமன்றம், அதனாலேயே வெஸ்ட்மின்ஸ்டர் அரசமைப்புன்னு வச்சுட்டாங்க. அப்போ நாடாளுமன்ற அரசு அப்படிங்கிறது பிரிட்டன்ல இருந்து தான் எடுத்தோம். அடுத்தது நம்மளுடைய என்னங்க, ஒற்றை குடியுரிமைன்னு பார்த்தோமா? இரட்டை குடியுரிமை எங்கே தான் இருக்கும்? அமெரிக்காவில். அப்போ நம்ம அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கியிருக்க மாட்டோம், ஒற்றை குடியுரிமை பிரிட்டன் கிட்ட இருந்து தான் வாங்கணும். அடுத்தது சட்டத்தின் ஆட்சி அப்படிங்கிற ஒரு டாபிக்கே சிலபஸ்ல இருந்தது பார்த்தோம். ஓகேங்களா? சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டத்தின்படி தான் ஆட்சி நடக்கும் அப்படிங்கிற அந்த கான்செப்டை பிரிட்டன் கிட்ட இருந்து தான் பா வாங்கியிருக்கோம். அடுத்தது நாடாளுமன்ற அரசும் அங்கேருந்து எடுத்தோம். இந்த நாடாளுமன்றத்துடைய நடைமுறைகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, செயல்முறைகள், அதுவும் பிரிட்டன் கிட்ட இருந்து. இது ரெண்டையும் சேர்த்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நாடாளுமன்ற அரசு, நாடாளுமன்ற செயல்முறைகள் பிரிட்டன் கிட்ட இருந்து தான் எடுத்தோம். அடுத்தது இடைக்கால தடையாணைகள். இந்த இடத்துல நீதி பேராணைகள் நம்ம வந்து அடிப்படை உரிமைகள் படிக்கும் பொழுது படிப்போம். ஓகேங்களா? உச்ச நீதிமன்றத்துக்கும் உயர் நீதிமன்றத்துக்கும் நீதி பேராணைகள் வெளியிடக்கூடிய அதிகாரம் இருக்குது, ரிட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதை இப்போ லைட்டாக தெரிஞ்சுக்கோங்க, இது நம்ம பின்னாடி படிக்கும் பொழுது பார்க்கலாம் அது என்ன என்னன்ட்டு. அடுத்தது ஈரவை அரசாங்கம் அப்படிங்கிற கான்செப்டே வந்து பிரிட்டன் கிட்ட இருந்து வாங்கினது தான். நமக்கு நம்மளுடைய பாராளுமன்றம் மேலவை கீழவை அப்படின்னு ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. லோக்சபா ராஜ்யசபா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அவையாக பிரிஞ்சிருக்கு. அப்போ அதே மாதிரி சில மாநிலங்களில் ரெண்டு அவை இருக்கும், சட்ட மேலவை இருக்கும், சட்ட பேரவை இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது, ஆனால் சில ஒரு ஆறு மாநிலங்கள் கிட்ட நமக்கு இருக்கும். ஓகேங்களா? அப்போ அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம், ஈரவை அரசாங்கம். அதை நம்ம எங்கிருந்து எடுத்தோம்? பிரிட்டன்ல இருந்து எடுத்தோம். ஓகேங்களா? அடுத்தது வேற என்ன, பாராளுமன்றத்தின் சிறப்புரிமைகள். அப்போ பாருங்க, நீங்க நாடாளுமன்ற அரசு, நாடாளுமன்ற செயல்முறைகள், பாராளுமன்றத்துக்கு சில சிறு சிறப்புரிமைகள் இருக்கும். அது எல்லாமே பிரிட்டன் கிட்ட இருந்து. நாடாளுமன்றம் அப்படின்னாவே நம்ம என்ன பண்ணிடலாம், பிரிட்டன்னு போட்டுடலாம். அதனுடைய செயல்முறைகள், நடைமுறைகள், சிறப்புரிமை சிறப்புரிமைகள் அது எல்லாமே பிரிட்டன் கிட்ட இருந்து தான் வாங்கணும். அடுத்தது நான் சொன்ன இடைக்கால தடையணைகள், நீதி பேராணைகள் ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ஓகேங்களா? ரிட்ஸ் இடைக்கால தடையாணைகள்னு கொடுக்கலாம், நீதி பேராணைகள்னு கொடுக்கலாம். இதை பற்றி நம்ம டீப்பாக மறுபடியும் பார்க்கலாம். இது ரெண்டுமே பிரிட்டன் கிட்ட இருந்து வாங்கினது தான். அப்புறம் கேபினெட் சிஸ்டம் நம்மகிட்ட இருக்குது, கேபினெட் அமைச்சரவைன்னு இருக்கும் நம்மளோட இதில். ஓகேங்களா? அதையும் நம்ம எங்கேருந்து எடுத்தோம்? பாராளுமன்றத்துக்குள்ளே தான் அந்த கேபினெட் அமைச்சரவைன்னு வரும். அப்போ அதுவும் எங்கே தான் பாராளுமன்றத்துக்குள்ளேயே வந்துடுது. அப்போ அதுவும் பிரிட்டன் கிட்ட எடுத்தோம். அப்போ பிரிட்டன் அப்படின்னாவே ஃபஸ்ட்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது நாடாளுமன்ற அரசு, நாடாளுமன்ற செயல்முறைகள், பாராளுமன்றத்தின் சிறப்புரிமைகள், கேபினெட் அமைச்சரவை. இந்த நாலு பாராளுமன்ற ரிலேட்டடாக வந்துடுது. அப்போ அதனால் அது எல்லாமே இதில் வந்துடும் உங்களுக்கு, பிரிட்டனில் வந்துடும். அடுத்தது ஒற்றை குடியுரிமை, இரட்டை குடியுரிமை. அமெ ஒற்றை குடியுரிமைக்கு நம்ம அமெரிக்கா போடவே முடியாது, ஏன்னா அமெரிக்காவில் இரட்டை குடியுரிமை இருக்குது. அப்போ ஒற்றை குடியுரிமைன்னா பிரிட்டன் தான். அடுத்தது சட்டத்தின் ஆட்சி, சட்டத்தின்படி தான் ஆட்சி அப்படிங்கிற கான்செப்ட் பிரிட்டன் கிட்ட இருந்து தான். அடுத்தது இடைக்கால தடையாணைகள், நீதி பேராணைகள், ரிட்ஸ், அது எல்லாமே பிரிட்டிஷ் கிட்ட இருந்து வாங்கினது தான், அதாவது பிரிட்டன் கிட்ட இருந்து வாங்கினது. அடுத்தது ஈரவை அரசாங்கம், ரெண்டு அவை, அது எங்கேருந்து வா வாங்கணும்? பிரிட்டன் கிட்ட இருந்து தான் வாங்கினது. ஓகேங்களா? அடுத்தது அவ்வளோதான், இது எல்லாமே நான் சொன்னது தான். அடுத்தது இப்போ பிரிட்டன் பார்த்துட்டோம். அடுத்தது அமெரிக்கா கிட்டேருந்து என்னென்ன பார்த்தோம் வாங்கணும் அப்படின்னா அடிப்படை உரிமைகள்.
அடி ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. அடிப்படை உரிமைகள் நம்ம எந்த நாட்டிலிருந்து வாங்கணும்னா அமெரிக்கா கிட்ட இருந்து தான் வாங்கணும். அடுத்தது நீதி சீராய்வு நம்ம படிச்சோமா? இப்போ பாராளுமன்றம் ஒரு சட்டம் இயற்றும் போது அந்த சட்டம் அரசமைப்புக்கு முரணாக இருந்துச்சு அப்படின்னா அந்த சட்டம் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், நீதித்துறை சொல்லலாம், சட்டம் செல்லாதது ஆக்கலாம். அதை தான் நீதி சீராய்வுன்னு சொல்லுவோம்ல. அப்போ அந்த கான்செப்டை நம்ம எங்கிருந்து தான் வாங்கணும், அடிப்ப சாரி அமெரிக்கா கிட்ட இருந்து தான் வாங்கணும். அடுத்தது குடியரசுத் தலைவர் மீதான பதவி நீக்க தீர்மானம். இப்போ குடியரசுத் தலைவர் அரசமைப்புல அரசமைப்புக்கு மீறி ஏதாவது செஞ்சுட்டாரு அப்படின்னா அவரை பதவி நீக்கம் பண்ணலாம் பாராளுமன்றம். அதுக்கு ஒரு பெரிய ப்ரொசீஜர் இருக்குது. இது வரைக்கும் அவங்கள நீக்கம் பண்ணதே இல்லை. அதுக்கு ஒரு பெ பெரிய ப்ரொசீஜர் இருக்குது. அந்த தீர்மானம், பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வருவாங்க. அந்த தீர்மானம் அப்படிங்கிற கான்செப்டை நம்ம அமெரிக்கா கிட்ட இருந்து தான் வாங்கணும். ஓகேங்களா? இது ஒரு பெரிய ப்ரொசீஜர். குடியரசுத் தலைவர் படிக்கும் பொழுது இதை நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? அடுத்தது உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்ற நீதிபதிகள், குடியரசு துணைத் தலைவர் போன்றோரை பதவி நீக்கம் செய்யும் முறை. கிட்டத்தட்ட இவங்க நாலு பேர் ஒரே மாதிரி தான் பதவி நீக்கம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்போ உச்ச நீதிமன்ற, உயர் நீதிமன்ற நீதிபதிகள், குடியரசு துணைத் தலைவர் இவங்களெல்லாம் பதவி நீக்கம் செய்யலாம். ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த ப்ரொசீஜர். அதை பார்க்கும்பொழுது உங்களுக்கு நல்லாவே புரியும். அப்போ இது எல்லாம் நம்ம எங்கேருந்து தான் வாங்கணும், அமெரிக்கா கிட்ட இருந்து தான் வாங்கணும். இன்னொன்று, நம்மளுடையது சுதந்திரமான நீதித்துறைன்னு பார்த்தோமா, அது எங்கிருந்து? அமெரிக்கா கிட்ட இருந்து தான். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளது சுதந்திரமான நீதித்துறை தான், ஆனால் ஒருங்கிணைந்த நீதித்துறையும் கூட. அமெரிக்கா ஒருங்கிணைந்த நீதித்துறை கிடையாது. நம்ம சுதந்திரமான ஒருங்கிணைந்த நீதித்துறைன்னு பார்த்தோமா, அப்போ சுதந்திரமான நீதித்துறை அப்படிங்கிறத தான் அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கணும். ஒருங்கிணைந்த நீதித்துறை அவங்க கிட்ட இருந்து வாங்கல. சுதந்திரமான நீதித்துறை அப்படின்னாவே நீதி சீராய்வு அப்படிங்கிற கான்செப்ட் வந்துடும். அப்போ இது ரெண்டையும் நீங்கள் சேர்த்து ஞாபகம் வச்சுக்கலாம். சுதந்திரமான நீதித்துறை, நீதி சீராய்வு ரெண்டு ஞாபகம் வச்சுக்கணும். அடிப்படை உரிமைகள், இது ரொம்ப முக்கியம். அடிப்படை உரிமைகள் படிக்கும் பொழுது மறுபடியும் படிப்போம். அடுத்தது இந்த பதவி நீக்க தீர்மானங்கள் ரொம்ப கஷ்டமான ப்ரொசீஜராக இருக்கும். இதுவும் அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கணும். ஓகேங்களா? சில பேர் ஷார்ட்கட் வச்சு படிப்பீங்க, படிக்கிறதுனால ஓகே தான். ஷார்ட்கட் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் இனி போக போக நான் சொல்கிற பாருங்களேன், நீங்கள் கர க கடைசியில் நீங்கள் பாலிட்டியை முடிக்கும் பொழுது எல்லாமே படித்த மாதிரி ஆயிரும். இப்போ பார்க்கும்பொழுது ஒரு சில விஷயங்களை என்னது இது எப்படி மனப்பாடம் பண்ணுறது இவ்வளோ இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் ஒன்றொன்னா போக போக ஒன்றொன்னா உங்களுக்கு ஞாபகம் வந்துட்டே இருக்கும், எல்லாமே ஈஸியாக புரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஒரு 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 இதில் பாலிட்டி ஃபுல்லாக கவர் பண்ணிட்டீங்கன்னா அந்த மாதிரி ஆயிரும். இது மட்டும் இல்லை, எல்லா சப்ஜெக்ட் தான். ஓகேங்களா? அடுத்தது அயர்லாந்துக்கிட்டேருந்து என்ன வாங்கணும் அப்படின்னா முக்கியமானது அரசின் வழிகாட்டு நெறிமுறை கொள்கை கோட்பாடுகள், அதாவது டிபிஎஸ்பி அப்படின்னு சொல்லுவோம். அரசு கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளை தான் நம்ம என்ன சொல்லுவோம், அரசின் வழிகாட்டு நெறிமுறை கொள்கை கோட்பாடுகள். அரசமைப்பு சட்டப்பிரிவு முப்பத்தாறுலேருந்து ஐம்பத்தொன்று வரைக்கும் இரு இருக்குன்னு பார்த்தோமா. இது தனி டாப்பிக்காக பார்ப்போம். இந்த கான்செப்ட் அப்படிங்கிறது எங்கிருந்து தான் எடுத்தோம், அயர்லாந்துலேருந்து எடுத்தோம்.
அதே மாதிரி மாநிலங்களவை இருக்கும் நம்மளுக்கு. பாராள நம்மளுடைய பாராளுமன்றம் மக்களவை, மாநிலங்களவை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிஞ்சிருக்கும். மக்களவை அப்படின்னா லோக்சபா, மாநிலங்களவை அப்படின்னா ராஜ்யசபா. ஓகேங்களா? அப்போ அந்த மாநிலங்களவைக்கு ஒரு உறுப்பினர்களை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பன்னெண்டு பேர்த்து நியமனம் பண்ணுவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மாநிலங்களவைக்கு உறுப்பினர்கள் நியமனம் அப்படிங்கிற கான்செப்ட் தான் அயர்லாந்துல இருந்து எடுத்தோம். ஓகேங்களா? அப்போ என்னன்னா இரநூத்தம்பது பேர் நம்மளுடைய மாநிலங்களவையில் இருப்பாங்க. இதை நம்ம திருப்பி பார்ப்போம், ஒரு மேலோட்டமாக நான் சொல்கிறேன். இரநூத்தி ஐம்பது பேர் இருப்பாங்க நம்ம ராஜ்யசபாவில். அதில் இரநூத்தி முப்பத்தெட்டு பேர் எலெக்ஷன் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அதுவும் என்னது, மறைமுக தேர்தல். நம்ம தேர்ந்தெடுத்தோம்ல, நம்ம வந்து ஒரு பிரதிநிதிகள்லாம் தேர்ந்தெடுக்கிறோம்ல, அவங்கெல்லாம் சேர்ந்து தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மாநிலங்களவைக்கு உறுப்பினர்களை என்ன பண்ணுவாங்க, தேர்வு பண்ணுவாங்க. அது எலெக்ஷன் நடக்கும், எலெக்ஷன் மூலமாக. ஆனால் நம்ம அதுக்கு ஓட்டு போட மாட்டோம், மக்களவைக்கு தான் நம்ம ஓட்டு போடுவோம். மாநிலங்களவைக்கு எலெக்ஷன் நடக்கும், ஆனால் அது இன்டைரக்ட் எலெக்ஷன், மறைமுக தேர்தல். மறைமுக தேர்தல்னா என்னன்னு சொன்ன, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அவங்கள ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க. புரிஞ்சுதுங்களா? அது இரநூத்தி முப்பத்தெட்டு பேர் என்ன பண்ணுவாங்க, தேர்வு செய்வாங்க. மீதி பன்னெண்டு பேரை நியமனம் பண்ணுவாங்க, குடியரசுத் தலைவர் நியமனம் பண்ணுவாங்க. அந்த கான்செப்ட் தான் அயர்லாந்திலிருந்து எடுத்துக்கிட்டோம். தேர்வு அப்படிங்கிறது பின்னாடி வரும் பாருங்க, தேர்தல் அப்படிங்கிறது. அடுத்தது குடியரசுத் தலைவரை தேர்வு செய்யும் முறை எங்கிருந்து எடுத்தோம், அயர்லாந்திலிருந்து. குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்யும் முறை வந்து அமெரிக்கா. குடியரசுத் தலைவரை தேர்வு செய்யும் முறை அது ஒரு பெரிய ப்ரொசீஜர், அது நம்ம எங்கிருந்து எடுத்தோம், அயர்லாந்து எடுத்து. இந்த மூணு ஞாபகம் வச்சுக்கோங்க. மெயினாக இந்த அரை டிபிஎஸ்பி ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ இந்த பாயிண்டெல்லாம் நம்ம பின்னாடி படிக்க படிக்க உங்களுக்கு ஞாபகம் வரணும். குடியரசுத் தலைவர் தேர்தலை பற்றி படிக்கும் பொழுது, ஓ இந்த தேர்தல் முறையை நம்ம அயர்லாந்திருந்து எடுத்தோம் அப்படின்னு ஞாபகம் வரும். ஞாபகம் வரலைன்னா அப்போ படிக்கும் பொழுது நம்ம படிச்சுக்குவோம். புரிஞ்சுதுங்களா? அடுத்தது கனடா. கனடாலிருந்து நம்ம என்னென்ன எடுத்தோம் அப்படின்னா, ஒரு வலுவான மத்திய அரசுடன் கூடிய கூட்டாட்சி. நம்மளுடைய இது கூட்டாட்சி தான், ஆனால் அதில் யார் வலுவாக இருப்பாங்க, மத்திய அரசு தான் வலுவாக இருப்பாங்க. அப்போ ஒரு வலுவான மத்திய அரசுடன் கூட்டாட்சி அப்படிங்கிற கான்செப்ட் கனடாலிருந்து எடுத்துட்டோம். அடுத்தது மாநில ஆளுநர். மத்திய அரசு தான் என்ன பண்ணும், மாநில ஆளுநரை நியமனம் பண்ணுவாங்க. மத்திய அரசால் மாலி மாநில ஆளுநர் நியமனம். இந்த கான்செப்ட் எங்கிருந்து எடுத்தோம், கனடா கிட்ட இருந்து எடுத்தோம். அடுத்தது உச்ச நீதிமன்றத்துடைய அறிவுரை அதிகார வரம்பு. சில இடத்துல உச்ச நீதிமன்றம் அறிவுரை கொடுக்கலாம், அது அதன் அந்த பவரை பற்றி பேச வேண்டியது, அந்த பவரை பற்றி பேசக்கூடிய கான்செப்ட் எங்கேருந்து எடுத்தோம், கனடா கிட்ட இருந்து எடுத்தோம். குடியரசுத் தலைவர் என்ன கேட்பாங்கன்னா, சில இடத்துல தெரிய சில சந்தேகம் எழும்பொழுது உச்ச நீதிமன்றத்துக்கிட்ட என்ன கேட்கலாம், அறிவுரை கேட்கலாம், அவங்களுடைய கருத்து கேட்கலாம். அது ஏற்றுக்கிறது ஏற்றுக்காது குடியரசுத் தலைவரோட உரிமை தான். அப்போ அந்த அறிவுரை சொல்லக்கூடிய அந்த அதிகார வரம்பு பவர் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து கனடா கிட்ட இருந்து தான் எடுத்தோம். அடுத்தது மத்திய அரசிடம் எஞ்சிய அதிகாரங்கள். இது என்னன்னா நான் சொன்னேன், அதாவது பொதுப்பட்டியல், மாநில பட்டியல், அடுத்தது மத்திய பட்டியல். மூணு பட்டியல் இருக்குங்க. மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பட்டியல் இருக்கு. ஓகேங்களா? மத்திய பட்டியலில் சில துறைகள்லாம் இருக்கும், மாநில பட்டியலில் சில துறைகள்லாம் இருக்கும், பொது பட்டியலில் சில துறைகள்லாம் இருக்கும். இப்போ மத்திய பட்டியலில் ஒரு துறை இருக்குன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள் ரயில்வே மத்திய பட்டியல் பட்டியலில் தான் இருக்கும். அப்போ அந்த ரயில்வே சம்பந்தமான சட்டங்களெல்லாம் இயற்றுவதற்கு யாருக்கு தான் அதிகாரம் இருக்குன்னா மத்திய அரசுக்கு தான். அப்போ மத்திய பட்டியலில் என்னென்ன துறைகள்லாம் இருக்கோ அதில் சட்டம் இயற்றுவதற்கு மத்திய அரசுக்கு தான் உரிமை இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது மாநில பட்டியல்னு ஒன்று இருக்கும். மாநில பட்டியலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ விவசாயம், வேளாண்மை அந்த மாதிரி அந்த விஷயங்கள் எல்லாமே எதில் தான் இருக்கும்னா மாநில பட்டியலில் இருக்கும். அப்போ நீங்கள் வேளாண்மை சம்பந்தமாக ஏதாவது சட்டம் இயற்றணும் அப்படின்னா மாநில அரசு தான் எடுக்க முடியும், மத்திய அரசு அதில் தலையிடாது. புரிஞ்சுதுங்களா? அடுத்தது பொதுப்பட்டியல்னு ஒன்று இருக்குது. பொதுப்பட்டியலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்வி, காடுகள் அது எல்லாம் பொதுப்பட்டியலில் இருக்கும். அப்போ பொதுப்பட்டியலில் இப்போ கல்வி சம்பந்தமாக ஒரு சட்டம் இயற்றணும்னா மாநில அரசும் சட்டம் இயற்றலாம், மத்திய அரசும் அதில் சட்டம் இயற்றலாம். அப்போது ரெண்டு ரெண்டு ஒரு சட்டம் இயற்ற ரெண்டு பேருமே ஒரு இடத்துல சட்டம் இயற்றுறாங்கன்னா அப்போ முரண் ரெண்டு பேர்த்துக்கு ஒரு முரண் ஆகுது அப்படின்னா யாருடைய சட்டம் தான் கடைசியாக ஜெயிக்கும்னா மத்திய அரசு இயற்றக்கூடிய சட்டங்கள் தான் ஜெயிக்கும். எதில்? பொதுப்பட்டியலில். இதுதான் பிரச்சனையாக இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. இப்போ பாருங்க, தேசிய கல்விக் கொள்கைன்னு சொல்லிட்டு ஒன்று வந்து அந்த சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்தாங்க. மாநில அரசு நாங்கள் நிறைய மாநில அரசுகள் இது நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு கூட தமிழ்நாடு மாநில கொள்கைன்னு மறுபடியும் என்ன பண்ணாங்க அப்படின்னா நம்ம ஒரு கொள்கையை உருவாக்கணும். அப்போ இது பிரச்சனையாகவே போயிட்டு இருக்கு. நீங்கள் நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா தெரியும். அப்போ பொதுப்பட்டியல் இருக்கக்கூடிய நம்ம இன்னொன்று கேட்குறோம் என்னன்னா கல்வி என்ன பண்ணுங்க மாநில பட்டியலுக்கே திரும்ப முன்னாடி கல்வி மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தான் என்ன பண்ணிட்டாங்க, பொதுப்பட்டியலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், திருப்பியும் மாநில பட்டியலே கொண்டு போயிருங்க கல்வியை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். அப்போ பொதுப்பட்டியலில் ஒரு விஷயம் இருக்கும்பொழுது அது எவ்வளோ ஒரு பிரச்சனையாகுது பார்த்துக்கோங்க. இப்போ கல்வி கொள்கையே பிரச்சனையாகிற காரணம் இதுதான். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அப்போ மீதி இருக்கும், மீதி அதிகாரங்கள்லாம் இருக்கும்ல, எஞ்சிய அதிகாரங்கள். அந்த மீதி இருக்கக்கூடிய அதிகாரங்கள் யார்கிட்ட இருக்கும்னா மத்திய அரசு கிட்ட தான் இருக்கும். இப்போ மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல், இதுல இல்லாதது சில அதிகாரங்கள்லாம் இருக்கும். அந்த அதிகாரங்கள்ல சட்டம் இயற்றக்கூடிய பவர் யார்கிட்ட தான் இருக்கும், மத்திய அரசு கிட்ட தான் இருக்கும். அதை நாம எங்கிருந்து வாங்கணும் அப்படின்னா கனடா கிட்ட இருந்து வாங்கணும். அப்போ ஒரு வலுவான மத்திய அரசுடன் கூடிய கூட்ட கூட்டாட்சி விதிகளை எங்க பார்த்தோம்? கூட்டாட்சி விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு சட்டத்திலிருந்து எடுத்துக்கிட்டோம். ஒரு வலுவான மத்திய அரசுடன் கூட்டா கூடிய கூட்டாட்சி அப்படிங்கிற கான்செப்ட் கனடா. மத்திய அரசால் மாநில ஆளுநர் நியமனம் கனடா. உச்ச நீதிமன்றத்துடைய அதிக அறிவுரை அதிகார வரம்பு கனடா. மத்திய அரசிடம் எஞ்சிய அதிகாரங்கள். மத்திய அரசு மத்திய அரசு கூட்டாட்சியில மத்திய அரசை பத்தியே சொல்லக்கூடியது எல்லாமே, மத்திய அரசுடைய பவரை நிலைநிறுத்தக்கூடிய எல்லாமே கனடா. பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா ஒன்னே ஒன்று உச்ச நீதிமன்றத்தின் அறி அறிவுரை அதிகார வரம்பு, அது மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஹிண்ட்டு தான் அந்த மத்திய அரசுன்னு ஞாபகம் வச்சுக்கிங்கன்னா மூணு மத்திய அரசு கனடாவில் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி லைட்டாக ஒரு ஹிண்ட்டு மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியா கிட்டேருந்து என்ன வாங்கணும் அப்படின்னா, நமக்கு இப்போ வணிக வர்த்தக சுதந்திரம் நமக்கு இருக்கா? இருக்குது. அப்போ அந்த கான்செப்டை நம்ம ஆஸ்திரேலியா கிட்ட இருந்து தான் வாங்கணும். அடுத்தது நாடாளுமன்ற ஈரவைகளுடைய கூட்டு கூட்டம். நமக்கு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, நாடாளுமன்றம் மக்களவை மாநிலங்களவை அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சிருக்கு. மக்களவை மக்களவை மாநிலங்களவை சில நேரங்களில் ரெண்டு கூட்டு கூட்டம் கூடுவாங்க. ஓகேங்களா? அதை நான் சொல்கிறேன், அதை அது ஏன் கூட்டு கூட்டம் போ கூடுவாங்க அப்படிங்கிறதுல நம்ம பின்னாடி பாராளுமன்றம் படிக்கும்பொழுது பார்ப்போம். அப்போ ஈர சில காலகட்டத்தில் சில தேவைப்படக்கூடிய நேரத்தில் கூட்டு கூட்டம் மாநிலங்க மக்களவை மாநிலங்களவை ரெண்டுமே கூட்டம், ரெண்டு பேருமே தனித்தனியாக தாங்க கூட்டத்தொடர் நடக்கும். ஆனால் ஒரு சில காலகட்டத்தில் ஈரவைக்கு ரெண்டுமே கூட்டம் கூட்டு கூட்டம் நடத்துவாங்க. அந்த கான்செப்ட் எங்கிருந்து எடுத்தோம்னா ஆஸ்திரேலியாவிலிருந்து எடுத்தோம். அடுத்தது பொதுப்பட்டியல். இதுதாங்க எல்லாத்துக்குமே ஒரு குழப்பம். நான் நீங்கள் நம்ம ஸ்கூல் புக்கில் மத்திய அரசிடம் பொதுப்பட்டியல்னு சொல்லிட்டு கனடான்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது பொதுப்பட்டியல் அப்படிங்கிற கான்செப்டே ஆஸ்திரேலியாவிலிருந்து தான் எடுத்துக்கிட்டோம். பொதுப்பட்டியல்னா இதில் ம இதில் இருக்கக்கூடிய துறைகள் சார்ந்த சட்டங்களை மத்திய அரசும் ஏற்றலாம் மாநில அரசும் ஏ ஏற்றலாம் நம்ம பார்த்தோமா. இந்த பொதுப்பட்டியல் அப்படிங்கிற கான்செப்ட் ஆஸ்திரேலியா கிட்ட இருந்து தான் எடுத்தோம். கனடாலிருந்து கனடாலிருந்து என்ன எடுத்தோம்? எஞ்சிய அதிகாரங்கள் யார்கிட்ட இருக்கும்? மத்திய அரசிடம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஸ்கூல் புக்கில் மத்திய அரசிடம் பொதுப்பட்டியல்னு கொடுத்துருப்பாங்க. அது தவறு, புரிஞ்சுதுங்களா? பொதுப்பட்டியல் அப்படிங்கிற கான்செப்ட் ஆஸ்திரேலியா இருந்து தான் எடுத்தோம். மத்திய அரசிடம் எஞ்சிய அதிகாரங்களுங்கிற அப்படிங்கிற கான்செப்ட் தான் நம்ம எங்கிருந்து எடுத்தோம்? கனடா கிட்ட இருந்து எடுத்தோம். ஓகேங்களா? அடுத்தது ஜெர்மனி. எப்படி வந்து நம்ம பிரிட்டனை வெஸ்ட்மின்ஸ்டர் அரசமைப்புன்னு சொன்னோம்ல, ஜெர்மனி நம்ம என்ன சொல்லுவோம்னா வெய்மர் அரசமைப்புன்னு சொல்லுவோம். சில டைம் கேள்வி கூட வெய்மர் அரசமைப்புல இருந்து எடுக்கப்பட்டது எது அப்படின்னு கூட கேட்டுருவாங்க. அப்போ நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஓகேங்களா? அப்போ என்னன்னா நான் சொன்னேன்ல, எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் நெருக்கடி நிலை காலத்தில் அவசர நிலை காலத்தில் நமக்கிட்ட இரு நமக்கு கொடுக்கப்பட்டக்கூடிய அந்த அடிப்படை உரிமைகள் பறிக்கப்பட்டுரும். அதனால தான் நம்மளுடைய அடிப்படை உரிமைகள் முழுமையானவை அல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிறப்பு கூறுகளில் நம்ம படித்தோமா? அதே தாங்க, நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமைகள் நமக்கிட்ட இருந்து பறிக்கப்படும். அப்போ அப்படிங்கிற கான்செப்ட் வெய்மர் அரசமைப்புல இருந்து நம்ம படித்தோம், எடுத்துக்கிட்டோம். ஓகேங்களா? அடுத்தது சோவியத் யூனியன். இப்போ நம்ம ரஷ்யான்னு சொல்கிறோம், முன்னாடி சோவியத் யூனியன். ஓகேங்களா? அப்போ அடிப்படை கடமைகள் அப்படி இது ரொம்ப முக்கியமானது, இதுவுமே ரொம்ப முக்கியமானது தான். அடிப்படை கடமைகள் அப்படிங்கிற கான்செப்ட் சோவியத் யூனியன்ல இருந்து எடுத்துக்கிட்டோம். அடுத்தது ரொம்ப முக்கியமானது, நம்ம முகவுரை படிப்பாங்க. அந்த முகவுரையில ச நீதின்னு கொடுத்து சமூக பொருளாதார அரசியல் நீதி அப்படிங்கிற ஒரு டேர்ம் வரும். நம்ம முகவுரையில சமூக பொருளாதார அரசியல் நீதின்னு இருக்கும். இது எங்கிருந்து எடுத்தோம்? சோவியத் யூனியன்ல இருந்து. இது ரெண்டு படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது ரெண்டு ரொம்ப முக்கியமானது. முகவரையில் இருக்கக்கூடிய அந்த சமூக பொருளாதார அரசியல் நீதி அப்படிங்கிறது சோவியத் யூனியன்ல இருந்து தான் எடுத்துட்டோம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, பிரான்ஸ். பிரான்ஸ் கிட்ட இருந்து நம்ம என்ன எடுத்தோம் அப்படின்னா குடியரசு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். நம்ம முகவரியில் குடியரசுன்னு இருக்கா? நம்மளுடைய இது இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசுன்னு சொல்கிறோம்ல. தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர் இருப்பார், முடியரசு இல்லாமல், அரசரோ அரசியோ இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர் இருப்பார். அது தே அதாவது என்ன மறைமுக தேர்தல் அப்படின்னு கூட இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ நமக்கு குடியரசுத் தலைவரை நம்ம மறைமுக தேர்தல் மூலமாக தான் தேர்வு பண்ணுவோம், பார்ப்போம் பின்னாடி. ஓகேங்களா? அப்போ இந்த குடியரசு அப்படிங்கிற கான்செப்ட் பிரான்ஸ்ல இருந்து தான் எடுத்துக்கிட்டோம். அடுத்தது முகவுரையில் இன்னொரு ஒரு டேர்ம் இருக்கும், சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிப்போம். அப்போ அந்த கான்செப்ட் பிரான்ஸ்ல இருந்து எடுத்தோம். பிரெஞ்சு புரட்சின்னு சொல்லிட்டு நீங்கள் டென்த் புக்கில் கூட படிப்பீங்க. பிரெஞ்சு புரட்சியுடைய முழக்கமே என்னன்னா சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் தான். அப்போ முகவரையில் இருக்கக்கூடிய சமூக பொருளாதார அரசியல் நீதி அப்படிங்கிற கான்செப்டை நாம் எங்கிருந்து எடுத்தோம்? யூஎஸ்எஸ்ஆர்ட்ட இருந்து எடுத்தோம், சோவியத் யூனியன் கிட்ட இருந்து எடுத்தோம். அதே மாதிரி முகவரியில் இருக்கக்கூடிய சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படிங்கிற அந்த கான்செப்டை பிரான்ஸ் கிட்ட இருந்து எடுக்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, தென் ஆப்பிரிக்கா, சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட இருந்து என்ன எடுத்தோம்னா, நமக்கு இப்போ அரசியலமைப்பை நம்ம திருத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா? அந்த திருத்தம் பண்ணுவதற்கான அந்த முறை, அரசியலமைப்பு திருத்த முறை நம்ம எங்கிருந்து எடுத்தோம்னா தென் ஆப்பிரிக்கால இருந்து எடுத்தோம். அடுத்தது மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்தல், தேர்வு, தேர்தல் அப்படிங்கிறத விட தேர்வு, எலெக்ஷன், எலெக்ஷன் ஆஃப் என்ன சொல்லலாம் அப்படின்னா ராஜ்யசபா மெம்பர்ஸ். நாம முன்னாடி ஒன்று பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? மாநிலங்களவைக்கு உறுப்பினர்கள் நியமனம்னு ஒன்று பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? பாருங்க, அயர்லாந்து கிட்ட இருந்து என்ன எடுத்தோம்? மாநிலங்களவைக்கு உறுப்பினர்கள் நியமனம். அந்த பன்னெண்டு பேர் என்ன பண்ணுவாங்க? நியமனம் பண்ணுவாங்க. எலெக்ஷன் இல்லாம சும்மா பன்னெண்டு பேர்த்த எடுப்பாங்க. ஆசிரியர்கள், பட்டதாரிகள் அந்த மாதிரி பிரிச்சிருப்பாங்க. அதுல வெல் வேர்ஸ்டாக விளங்குவாங்க பார்த்தீங்களா, அவங்கள நியமனம் பண்ணுவாங்க பன்னெண்டு பேர்த்த. மீதி இரநூத்தி முப்பத்தெட்டு பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தேர்தல் மூலமா தேர்வு தேர்வு பண்ணுவாங்க, எலெக்ட் பண்ணுவாங்க. புரிஞ்சுதுங்களா? மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்தல்னு சொல்லக்கூடாது, எலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். எலெக்ட் எலெக்ட் பண்றது, தேர்வு பண்றது. அங்க நியமனம். இங்க பாருங்க, நியமனத்துக்கும் எலெக்ஷனுக்கும் நாமினேஷனுக்கும் வித்தியாசம் இருக்கு, புரிஞ்சுக்கோங்க. நாமினேஷன்னா நியமனம் பண்றது, எலெக்ஷன் அப்படின்னா தேர்தல், தேர்வு பண்றது. ஓகேங்களா? அப்போ அரசியலமைப்பு திருத்த முறை தென்னாப்பிரிக்கா, அரசியலமைப்பு உறுப்பினர்கள் தேர்வு பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா கிட்ட இருந்து, அரசியல் உறுப்பினர்கள் நியமனம் பார்த்தீங்கன்னா அயர்லாந்து கிட்ட இருக்கு. இது ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஓகேங்களா? அடுத்தது ஜப்பான்ல இருந்து ஒன்றே ஒன்று எடுத்தோம், என்னன்னா சட்டத்தால் ஏற்படுத்தப்பட்ட ந ஏற்படுத்தப்பட்ட நடைமுறைகள். இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் டியூ ப்ராசஸ் ஆஃப் லான்னு சொல்லுவாங்க, நம்மளுடைய இந்தியாவில் ப்ரொசீஜர் எஸ்டாப்ளிஷ்டு பை லான்னு சொல்லுவாங்க. அந்த சட்டத்தில் இப்போ டியூ ப்ராசஸ் ஆஃப் லா அப்படின்னா அது ரொம்ப டீப்பான பாயிண்ட்டுங்க, நான் சும்மா ஜென்ரலாக சொல்கிறேன். அந்த சட்டத்தையே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அது வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா மக்களுக்கு அது ரொம்ப வந்து இடைஞ்சலாக இருக்குன்னா அந்த சட்டத்தையே என்ன பண்ணிடுவாங்கன்னா கேன்சல் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அந்த தான் டியூ ப்ராசஸ் ஆஃப் லா. இங்கே பார்த்தீங்கன்னா சட்டத்தால் ஏற்படும் ப்ரொசீஜர் எஸ்டா சட்ட சட்டம் என்ன சொல்லுதோ அதன்படி தான் நடக்கிற மாதிரி இருக்கும். புரிஞ்சுதுங்களா? இது ரொம்ப டீப்பாக போகிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம இப்போ போக வேணாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, ப்ரொசீஜர் எஸ்டாப்ளிஷ்டு பை லா, சட்டத்தால் ஏற்படுத்தப்பட்ட நடைமுறைகள் அப்படிங்கிற கான்செப்ட் ஜப்பான் கிட்டேருந்து எடுத்துக்கிட்டோம். ஓகேங்களா? இது புரிஞ்சுதுங்களா? இதில் எல்லாத்தையுமே வந்து படிங்க. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு முக்கியமாக இந்த ஒன்று ஒன்றா இருக்குது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் எப்படி படிக்கணும் தெரியுமா? கீழேருந்து வாங்க. கீழேருந்து ஒன்று ஒன்றா இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்றா இருக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு ரெண்டாக இருக்குது. இதெல்லாம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நீங்கள் கம்பேர் பண்ணி படிங்க. சோவியத் யூனியன் யூனியன் கிட்டேருந்து முகவரை இந்த கான்செப்ட், சமூக பொருளாதார அரசியல் நீதி. பிரான்ஸ் கிட்டேருந்து முகவரை சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் பிரான்ஸ் கிட்டேருந்து எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி அடிப்படை உரிமைகள் யூஎஸ்ஏ கிட்டேருந்து, அடிப்படை கடமைகள் வந்து சோவியத் யூனியன். சிலதெல்லாம் கம்பேர் பண்ணி பண்ணி படிக்கணும். இப்போ பாருங்க, நான் சொன்னல மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்தல் தென்னாப்பிரிக்கா கிட்டேருந்து, மாநிலங்களவை உறுப்பினர்கள் நியமனம் அயர்லாந்து கிட்டேருந்து, அப்படின்னு குடியரசுத் தலைவர் தேர்வு செய்யும் முறை அயர்லாந்து கிட்ட இருந்து, குடியரசுத் தலைவரை பதவி நீக்க தீர்மானம் அமெரிக்கா கிட்டேருந்து, இப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சில விஷயங்கள் கம்பேர் பண்ணுற மாதிரி சில விஷயங்களை படிங்க. நீங்கள் இப்போ கவனிச்சிங்கனாவே சில விஷயங்கள் உங்கள் மைண்டில் நான் கவனிச்சிருந்தீங்கன்னா சில விஷயங்கள் நீ மனப்பாடம் பண்ணாமையே உங்கள் மனசில் இந்நேரம் பதிவாக இருந்திருக்கும். ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இந்நேரம் நீங்கள் படிச்சிருப்பீங்க, உங்களுக்கே தெரியாது. ஓகேங்களா? இப்போ ஒரு டெஸ்ட் வச்சா நீங்கள் உங்களால் போட முடியும். அடுத்த ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் நீங்கள் படிக்கும் பொழுது எக்ஸ்ட்ரா படிச்சுக்கலாம். அடுத்த ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து டெஸ்ட்டோ ரிவிஷனோ அது மாதிரி பண்ணும் பொழுது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரே டைமில் மனப்பாடம் ஆகலை அப்படிங்கிறங்காட்டி ஏதோ ஐயோ இது மறந்து மறந்து போகுதே அப்படின்னா என்ன பண்ணிடலாம், அப்போ விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ரிவைஸ் பண்ணும்பொழுது அதை பார்த்துக்கலாம். நான் திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா இதனால் நீங்கள் அந்த இடத்துல ஸ்டன் ஆகிடக்கூடாது, ஸ்டக் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. நான் சொல்லும் பொழுதே அந்த வேர்டெல்லாம் ஹிண்ட்டு மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபுல் சென்டென்ஸை எழுத வேணாம். ஓகேங்களா? ஹிண்ட்டு மாதிரி எடுத்து வைங்க எப்போவுமே. ஓகேங்களா? படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருமே பண்ணிட்டு வரீங்க. உண்மையாலுமே முன்ன பின்ன ஆனாலும் சில பேர் இப்போ தான் ஃபஸ்ட்டு வீடியோ கூட கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க, செகண்ட் வீடியோ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. பரவாயில்ல, அப்படியே வந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேங்களா? நிதானமாகவே போங்க, அவசரப்பட வேணாம். ஓகேங்க, ஹிண்ட்டு மட்டும் எடுத்து வச்சுட்டே வாங்க. ரொம்ப டீப்பாக நோட்ஸ் பண்ண வேண்டாம். ஒரு டாப்பிக்காக ஒரு ரெண்டு பேப்பர் ரெண்டு பேஜுக்குள்ளே முடிக்கிற மாதிரி பாருங்கள். ரொம்ப நிறைய எடுக்க வேணாம், ரெண்டு பேஜுக்கு. ஏன்னா நீங்கள் சில விஷயங்கள் எல்லாமே கவனிச்சிட்டீங்க. கவனிச்சுட்டு அந்த ஒரு சாரத்தை மட்டும்தான் நீங்கள் எழுத போகிறீங்க. அப்படிங்கும் பொழுது உங்களுடைய நோட்ஸ் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேஜ் அரை பேஜ்லேயே முடிக்கணும். இந்த மூல ஆதாரங்களெல்லாம் அரை பேஜில் முடிக்கணும். அந்த மாதிரி நீங்கள் பழகணும். புரிஞ்சுதுங்களா? நோட்ஸ் எடுக்கிறது ஃபஸ்ட் எடுத்தோன்னு அது வராது, போக போக அது வரும். ஓகேங்களா? இப்போ படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் அந்த இடத்துல ஸ்டக் ஆயிடாதீங்க, அப்படியே லைனாக போயிட்டே வாங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா?